ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, சென்னை போராட்டத்திற்கு எல்லாரும் வந்து கோரிக்கைகளோடு மட்டும் போகாமல் வித்து ப்ரூஃபோடையும் போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அது என்ன ப்ரூஃப் அப்படின்னா, இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி மெம்பர் ராஜ் சார் இருக்கிறார் இல்லையா, அவர் அடிக்கடி வந்து நாங்கள் அவுட் ஆஃப் சிலபஸ் போகலை, நாங்கள் கேள்விகளை தவறுதலாக கேட்கலை, அப்படி வந்து தவறுதலாக இருந்தாலும் சரி, அவுட் ஆஃப் சிலபஸில் போனாலும் சரி, அந்த இதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்கிறார். அதுக்காக தான் வித்து ப்ரூஃபோடு போனீங்கன்னா தான் அந்த இடத்துல வந்து நம்ம ஜெயிக்க முடியும். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து சிலபஸில் என்ன ப்ரூஃப் காமிக்கிறது அப்படின்னா, அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் சிலபஸில் உள்ளதை தான் கேட்டிருக்கோம், நாங்கள் வெளியில் போய் கேட்டிருக்கோம் அப்படிங்கிறாங்க. சிலபஸில் எந்த இடத்துலையாவது தமிழில் சங்ககால இலக்கணம் முதல் நவீன காலம் வரை அப்படின்னு எங்கேயாவது கொடுத்துருக்காங்களா? கொடுக்கல. அப்போது அவங்க சங்ககால இலக்கணம்னு மென்ஷன் பண்ணியிருந்தால் நமக்கு ஓகே, தொல்காப்பியத்தில் கேள்விகள் இடம்பெறும், எட்டுத்தொகை 10 பாட்டில் கேள்விகள் இடம்பெறும்னு நமக்கு புரிஞ்சிருக்கும். அப்போ அந்த இடத்துல அவங்க மென்ஷன் பண்ணவே இல்லை. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு இடத்துல ஃபுட் ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், தானிய வகைகளை வச்சுட்டு இப்போ ரீசெண்டாக உள்ள ஸ்நாக்ஸு ஸ்வீட்ஸு ஐட்டமை வந்து நம்ம செஞ்சு கொண்டு போவோம். இன்கேஸ் அந்த இடத்துல வந்து பாரம்பரிய உணவு முறைன்னு சொல்லும்போது தான் நம்ம வந்து அந்த பழங்காலத்தில் உள்ள அந்த கேப்பக்கூழை வந்து காய்ச்சிட்டு போவோம். அதுபோல் இவங்க வந்து சங்ககால இலக்கணம் நாங்கள் மென்ஷன் பண்ணியிருந்தால் நம்ம வந்து அலர்ட் ஆகிருக்கலாம்ல. அவங்க வந்து சிலபஸ்லேயே அதை மென்ஷன் பண்ணலையே, அப்போ அதை வந்து ப்ரூஃப் நீங்கள் அவுட் ஆஃப் சிலபஸ் போயிருக்கீங்க நீங்களே சொல்லலாமே. இப்போ ஒரு இது சிலபஸ் கொடுத்தா நவீன கால நடைமுறையை தானே பார்ப்போம். நவீன காலத்தில் நம்ம வந்து நடைமுறையில் நம்ம பயன்பாட்டுக்குள்ளதை தானே நம்ம வந்து படிக்கணும்னு தோணும். எப்படி வந்து சங்க காலத்துக்கு போகணும்னு தோணும்? அப்போ வந்து சிலபஸை வந்து ப்ரூஃபாக காமிக்கலாம். அடுத்தது அவங்க பாயிண்ட்டுக்கே வருவோம். சிலபஸ் படி அவுட் ஆஃப் சோர்ஸ் போனேன்னு சொல்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு கேள்விக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு விடைகள் அமையிற மாதிரி இருக்குது. இப்போ பாருங்கள், புல்லின் உறுப்பை கண்டறிக. இப்போ புல்லின் உறுப்பாக தொல்காப்பியர் என்ன குறிப்பிடுறாரு, ஓலைன்னு குறிப்பிடுறாரு. இது வந்து சங்ககால இலக்கண நூல். இப்போ நவீன காலத்தில் தேவநேய பாவாணர் என்னன்னு குறிப்பிடுறாருன்னா தளிர் அப்படின்னு குறிப்பிடுறாரு. அப்போ ரெண்டுமே இந்த கேள்விக்கு விடையாக அமையுது. அப்போ இந்த இடத்துல நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கீங்களா, சங்க காலத்தில் குறிப்பிடப்படுறதா இல்லை நவீன காலத்தில் குறிப்பிடப்படுறத கேட்குறீங்களா அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கீங்களா? இதை வந்து நீங்கள் ரெண்டையுமே வந்து ப்ரூஃபை பிரிண்ட் அவுட் எடுத்து கொண்டு போகலாம். அடுத்து பாருங்கள், ஒளிமரபை கண்டறிக. புல், இது வந்து அவங்க விடையாக சிமிழ்க்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கும் இரண்டு விடை அமையிற மாதிரி தான் இருக்குது. என்ன அப்படின்னா, புல் சிமிழ்க்கும் அப்படிங்கிறது திருக்குறளில் இருக்குது. ஓகேவா? அடுத்தது இதே பறவை நரலும், புல்னாலும் பறவைனாலும் ஒன்று, நரலும் அப்படின்னு சொல்லிட்டு குறுந்தொகையில் இருக்குது. அப்போ இரண்டு விடையும் அமையிற மாதிரி இருக்கா? அப்போ நீங்கள் அதை எப்படி கேள்வி அமைத்திருக்கலாம்? திருக்குறள் குறிப்பிடுவது என்ன அப்படின்னு கேட்டிருக்கலாம். புல் ஒளிமரபாக திருக்குறள் குறிப்பிடுவது என்ன, இல்லை புல் ஒளிமரபாக குறுந்தொகை குறிப்பிடுவது என்ன அப்படின்னு கேட்டிருக்கலாம். இப்போ இதுக்கு இரண்டு விடைகள் அமையிற மாதிரி இருந்தால் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விடையை வந்து போட்டுட்டு இப்போ நான் சொல்கிறது தான் கரெக்டு, நீ சொல்கிறது தான் கரெக்டு அப்படிங்கிறாங்க. ஓகேவா? அடுத்த கேள்வியை பாருங்கள். இதுக்கும் இரண்டு விடை அமையிற மாதிரி தான் இருக்குது. ஒளி வேறுபாடு அறிந்து பொருளை தேர்க. இப்போ இதுக்கு அவங்க விடையாக போர் மிகுதின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் பெயர் சொல்லின் பொருள் கேட்குறீங்களா இல்லை வினை சொல்லின் பொருள் கேட்குறீங்களா? இப்போ பியில் பார்த்தீங்க அப்படின்னா கழித்தல், களினாலும் மகிழ்ச்சி, போருங்கிற மீனிங்கும் வரும், மகிழ்ச்சிங்கிற மீனிங்கும் வரும். களி கழித்தல் மைனஸ் பண்ணுறது. அப்போ ஏங்கிற ஆப்ஷனும் வருது, பிங்கிற ஆப்ஷனும் வருது, ரெண்டுமே விடையாக அமையுது. அப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் பெயர் சொல்லின் பொருளை கேட்குறீங்களா இல்லை வினை சொல்லின் பொருளை கேட்குறீங்களா, அதுவும் வந்து தெரியலை. அப்போ நீங்கள் வந்து ரெண்டு ஆன்சரையுமே பிரிண்ட் அவுட் எடுத்து கொண்டு போகலாம். இந்த கேள்வியுமே இரண்டு விடைகள் அமையிற மாதிரி தான் இருக்குது. ஒன்று வந்து சென்னை பல்கலைக்கழக பேரகராதியில் உள்ளது தான் அவங்க விடையாக கொடுத்துருக்காங்க. இதே வந்து இலக்கியத்தில் வேற ஒரு விடை இருக்குது. ஓகேவா? பி ஆப்ஷனாக நம்ம வரோம், அடுத்து வேறு விடை இருக்குது. அப்போது இது மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்தா அப்போ இதுக்கெல்லாம் என்ன பண்ணுவது? இது மாதிரி வந்து தமிழுக்கும்னு இல்லை, தமிழுக்கும் எல்லா கொஸ்டின்ஸையும் வந்து எடுக்கலாம். அதே மாதிரி ஜிஎஸ்லேயும் நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது. எல்லாத்தையும் வித்து ப்ரூஃபோட பிரிண்ட் அவுட்டு கொஸ்டினையும் பிரிண்ட் அவுட் எடுக்கணும், அந்த விடை பக்கத்தையும் வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கணும். எடுத்து ஒன்றா பின் பண்ணி சிலபஸையும் பின் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். இது ஒரு நபர் மட்டும் எடுத்துக்கிட்டு போகக்கூடாது. யாரெல்லாம் வந்து போராட்டத்துக்கு போகிறீங்களோ அவங்க அனைவரும் போய் ஒரு 25 கேள்விகள் தவறுதலாக உள்ளது அப்படின்னா அந்த 25 கேள்விகளையும் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டு ப்ரூஃபோடு போனால் மட்டும்தான் நம்மளால் அந்த இடத்துல வந்து ஜெயிக்க முடியும். ப்ரூஃப் இல்லாமல் வாயால் சொன்னோம் அப்படின்னா எதுவுமே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எந்த இடத்துலையுமே அதை வந்து அதை தவிர்க்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. வித்து ப்ரூஃபோட அனைத்து நபர்களும் போகிற அனைத்து நபர்களும் சப்மிட் பண்ணால் அந்த இடத்துல யாராலையும் எதுவும் பேச முடியாது. நமக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அதனால் தயவு செய்து இதுக்கு ஒரு டீம் மாதிரி ஃபார்ம் பண்ணி கூட எந்தெந்த கொஸ்டினுக்கு எப்படியெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு ஃபார்ம் பண்ணி இதுக்கு கரெக்டாக ஒரு 5 நாள் இடைவெளி இருக்குது அப்படின்னா இந்த 5 நாள் இடைவெளிக்குள்ளே இதை ரெடி பண்ணிக்கிட்டு எல்லாருமே இதை கொண்டு போய் சப்மிட் பண்ணால் கண்டிப்பாக நல்ல தீர்வு கிடைக்கும். வெறும் கோரிக்கைகள் மட்டும் என்றைக்கும் தீர்வு கிடைக்காது. ப்ரூஃபோடு போனால் கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். அதனால் இந்த வீடியோவை முடிந்த அளவு யாருக்கெல்லாம் ஷேர் பண்ண முடியுமோ எல்லாருக்கும் இம்பார்ட்டன்ட் நபர் அனைவருக்கும் ஷேர் செய்யவும். மெயினாக நடராஜ் சார் இதை ஏற்பாடு பண்ணவங்க அனைவருக்கும் ஷேர் செய்து இதுக்கு விரைவில் ஒரு நல்ல முடிவெடுத்து ஒரு எல்லாரும் அனைவரும் ப்ரூஃப் சப்மிட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். அதனால் இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். நன்றி.